வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், மார்கழி மாத பௌர்ணமிக்கு மட்டும் இருக்கும் சிறப்புகள் பற்றி பார்ப்போம். மார்கழி மாத பௌர்ணமி 2026 தேதி, நேரம் மற்றும் அதன் சிறப்புகள். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். மார்கழி மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு மட்டுமே உரிய ஒரு விசேஷம் உள்ளது. ஆண்டின் முதல் பௌர்ணமியாக வரும் மார்கழி பௌர்ணமி தனிச்சிறப்பை பெற்றுள்ளன. மார்கழி மாதத்தில் வரும் பௌர்ணமி பலவிதமான விசேஷங்களை கொண்டுள்ளது. மார்கழி பௌர்ணமி அன்றுதான் ஆடல் வல்லவனுக்கு சிவபெருமானுக்கு திருவாதிரை திருவிழாவாக ஆராதனை நடைபெறும். இந்த நாள் ஆருத்ரா தரிசனமாக கொண்டாடப்படும். பௌர்ணமி திதி ஜனவரி 2 மாலை 6:53 மணி முதல் ஜனவரி 3 மாலை 3:32 மணி வரை உள்ளது. மார்கழி மாத பௌர்ணமி ஜனவரி 3, 2026 சனிக்கிழமை அன்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளில் பௌர்ணமி திதி ஏற்படும். உலகம் முழுவதும் உள்ள சிவ பக்தர்கள் மார்கழி பௌர்ணமி நாளில் ஆருத்ரா தரிசனம் காண்பார்கள். ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலுமே சிவபெருமானை வழிபடுவது, பால் அபிஷேகம் செய்வது விசேஷமானது. ஆருத்ரா தரிசனம் வரும் மார்கழி மாத பௌர்ணமி இன்னும் சிறப்பானதாகும். ஆருத்ரா தரிசனம் மற்றும் விரதம். மார்கழி பௌர்ணமி நாளில் பெரும்பாலானவர்கள் சிவன் கோவிலுக்கு சென்று ஆருத்ரா தரிசனத்தை காண்பார்கள். பிறகு விரதம் முடிப்பார்கள். பௌர்ணமி நாளில் சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கும் படத்திற்கு பூ வைத்து விளக்கேற்றி வணங்குவது வீட்டில் சுபிட்சத்தை ஏற்படுத்தும் என்பது ஐதீகம். மார்கழி மாத பௌர்ணமி திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல உகந்த நேரம். வெள்ளிக்கிழமை மாலை 7 மணி முதல் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லலாம். பௌர்ணமி சனிக்கிழமை ஜனவரி 3 மாலை 5 மணிக்குள் முடிவதால் கிரிவலம் செல்பவர்கள் முழு பலனை பெற வெள்ளிக்கிழமை மாலை அல்லது இரவு செல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.